வணக்கம் மக்களே, இது உங்கள் chutti princess channel. காலையில் லஞ்சுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்க்கும் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு எந்த வேலை செஞ்சால் வந்து ரொம்ப டயர்டாகணுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு வந்து அந்த பாத்திரம் விளக்குறது பண்ணாலே ரொம்ப டயர்டாகிடும். ஏதோ பெரிய இது மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால் எப்போதுமே இதை லாஸ்ட்டாக வச்சுப்பேன். உங்களுக்கு எந்த வேலைன்னு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். chutti princess சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வேல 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 மேல மேல வேல வேல ஆம்பளைக்கும் வேல பொம்பளைக்கும் வேல பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேல. கால மல மல கால மேல மேல வேல வேல எத்தனையோ வேலை எப்பவுமே வேலை அத்தனைக்கும் உண்டு வெற்றி எனும் மாலை. சண்முகா உனது படைப்பில் உயர்ந்து விளங்கும் பிணையா.
அவ்வை சண்முகி.